வந்தவாசி பாரதியார் நகரை தெருவைச் சேர்ந்த குமரன் மகன் ஆகாஷ். இவர் காஞ்சிபுரத்தில் உள்ள தனியார் கல்லூரியில் இறுதி ஆண்டு படித்து வருகின்றார். நேற்று மாலை ஆகாஷ் தனது 2 சக்கர வாகனத்தில் நண்பர்கள் அழைத்ததாக கூறி வந்தவாசியிலிருந்து காஞ்சிபுரம் நோக்கி சென்றுள்ளார். அப்போது காஞ்சிபுரத்திலிருந்து வந்தவாசி பகுதியை நோக்கி வந்தவாசி பகுதியைச் சேர்ந்த விஜயன் மற்றும் சிவா ஆகிய இருவரும் மற்றொரு 2 சக்கர வாகனத்தில் வந்துள்ளனர். இவர்கள் இருவரும் வந்தவாசி காஞ்சிபுரம் சாலையில் வந்து கொண்டிருந்த போது இரண்டு சக்கர வாகனங்களும் வெண்குன்றம் அருகே நேருக்கு நேர் பலமாக மோதியதில் 3 பேர் பலம் தூக்கி வீசப்பட்டு சம்பவ இடத்திலேயே ஆகாஷ் மற்றும் விஜயன் இருவரும் துடிதுடித்து இறந்துள்ளனர். மேலும் சிவா பலத்த காயம் ஏற்பட்டு அங்கிருந்தவர்கள் உடனடியாக மீட்டு 108 ஆம்புலன்ஸ் மூலம் காஞ்சிபுரம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேல் சிகிச்சைக்காக செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு சிகிச்சை பலனின்றி சிவாவும் தற்போது இறந்து விட்டார். வந்தவாசி காஞ்சிபுரம் நெடுஞ்சாலையில் 2 சக்கர வாகனங்கள் நேருக்கு நேர் மோதிக்கொண்டதில் 3 வாலிபர்கள் சம்பவ இடத்தில் பலியான சம்பவம் வந்தவாசி பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விபத்து குறித்து வந்தவாசி தெற்கு காவல் நிலைய போலீசார் தற்போது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். அருணி.